ஃப்ரெண்ட்ஸ், Kerala Lottery நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி vaanavile new guessing. புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பா. நாலாந்தேதி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு பம்பர் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா எட்நூற்றி இருபத்தஞ்சி அடித்தாங்க. செகண்ட் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் கேஎல் மூணு எட்டுத்தோட ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா அறநூற்றி பதினேழு அடித்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கொடுத்த போர்டு கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டை பொறுத்தவரை ஏழு ஒரு சூப்பரான வெற்றி. சி போர்டை பொறுத்தவரை நம்ம கொடுத்த மாதிரியே பார்த்தீங்கன்னா ஏழு ஒரு சூப்பரான வெற்றி. வெற்றி வாங்க அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். இதே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எட்டும் நம்ம கெஸ் பண்ணி தான் கொடுத்துருந்தோம். இங்கே பாருங்கள், எட்டு பி போர்டில் ரெண்டு கொடுத்துருக்கோம் பாருங்கள். நல்லா நம்ம தெளிவாக சொல்லி தான் நம்ம வந்து கொடுத்துருந்தோம். நண்பா கேஎல்டிஆர் புக் பண்ணுற நண்பர்கள் எழுபத்தி மூணு ஐம்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு தொண்ணூற்றேழு பன்னெண்டு இவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போய் ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், அவங்க சேட் அனுப்பிச்சுடுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கேம் புக் பண்ணிக்கலாம். நண்பா ஏபி பொறுத்தவரை பாருங்கள், நமக்கு வந்து இந்த பம்பர் ரிசல்ட்டு கணக்கில் கொடுத்துட்டாங்க. இல்லாட்டினா இதுவும் ஒரு ஒரு சூப்பரான வெற்றியாக இருக்கும். ஜஸ்ட்டு மிஸ்ஸு பாருங்கள் நண்பா. நமக்கு த்ரீ டி பொறுத்தவரை அறுநூற்றி நாற்பத்தி ஏழு கொடுத்துருந்தோம். ஆனால் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா அறுநூற்றி பதினேழு. ஜஸ்ட்டு இந்த ஒரு ஒன்று இந்த இடத்துல வந்துருந்துச்சுனாக்கா நமக்கு சூப்பரான ஒரு முழு வின்னிங் நம்ம தட்டி தூக்கியிருக்கலாம் நண்பா. இங்கேயும் பாருங்கள் நானூற்றி பதினேழு கொடுத்துருந்தோம். ஆனால் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா அறுநூற்றி பதினேழு. இங்கேயும் பாருங்கள், அதாவது நமக்கு வந்து இந்த மூணு போர்டுமே வந்து மாறி மாறி வந்தனால இன்றைக்கி வந்து வின்னிங் மிஸ் ஆயிடுச்சு. இல்லாட்டினா நம்ம நம்ம சொல்லியிருக்கோம் ஏற்கனவே முழு வெற்றி நம்ம தட்டி தூக்கிடலாம்னு சொல்லியிருந்தோம். இந்த மூணு இடமும் பார்த்தீங்கன்னா போர்டு மாறி மாறி வந்தனால இது வந்து மிஸ் ஆகி போச்சு ஆட்டமே. ஓகே நண்பா, ஒன்றும் கவலைப்படாதீங்க. நம்ம இவ்வளோ தூரத்துக்கு கெஸ்ஸிங்க்கு வந்துட்டோம். நம்ம ஒரு முழு முழு வெற்றி கண்டிப்பாக சொல்கிறோம், தட்டி தூக்காமல் விட போகிறதா இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆல் போர்டை பொறுத்தவரை ஏழு ஒன்று ஜீரோ கொடுத்துருந்தோம். ஏழு ஒன்று சூப்பரான வெற்றி. வெற்றி வாங்க அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஓகே நண்பா, நம்ம நாளைத்தோட கெஸ்ஸிங்கை பார்ப்போம். Kerala Lottery அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி vaanavile new guessing. புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பா. ஏ போர்டு பொறுத்தவரை எட்டு ஏழு ஒன்று ஜீரோ எக்ஸ்ட்ரா ஜீரோ கொடுத்துருக்கோம். உங்கள் போர்டு கெஸ்ஸிங் இருந்தால் மட்டும் ப்ளே பண்ணுங்கள், இல்லாட்டி சும்மா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் பார்த்துக்கோங்க. பி போர்டை பொறுத்தவரை மூணு அஞ்சு ரெண்டு, சி போர்டை பொறுத்தவரை ஒம்பது நாலு ஆறு. நண்பா கேஎல்டிஆர் புக் பண்ணுற நண்பர்கள் எழுபத்தி மூணு ஐம்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு தொண்ணூற்றேழு பன்னெண்டு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போய் ஹேண்ட் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்கள் சேட் அனுப்பிச்சு விடுவாங்க. சேட்டில் ரேட் இருக்கும், நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கேமை புக் பண்ணிக்கலாம். எப் எவ்வளோ பெரிய வின்னிங் அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி நண்பா, உங்களுக்கு வந்து கால் மணி நேரம் அரை மணி நேரம் அதுக்கு மீறி ஆகவே ஆகாது. டைம் அதிகமாக எடுக்க மாட்டாங்க, உங்களுக்கு வந்து உடனே மாற்றி விட்ருவாங்க. அதனால் நீங்கள் வந்து தயங்காமல் இவங்ககிட்ட கேமை புக் பண்ணிக்கலாம். ஏபி பொறுத்தவரை பதிமூணு எண்பத்தஞ்சு எழுபத்தஞ்சு, பிசி பொறுத்தவரை முப்பத்தாறு ஐம்பத்தொம்போது இருபத்தி நாலு, ஏசி பொறுத்தவரை எண்பத்தொம்போது ஜீரோ அஞ்சு எழுபத்தொன்று. உங்கள் போர்டு கெஸ்ஸிங்கில் இருந்தால் மட்டும் ப்ளே பண்ணுங்கள். த்ரீ டி பாக்ஸ் பொறுத்தவரை முந்நூற்றி ஐம்பத்தொன்று அறுநூற்றி முப்பத்தஞ்சு ஜீரோ தொண்ணூத்தொன்று ஐநூற்றி இருபத்தொன்று எட்நூற்றி முப்பத்தொம்போது. நண்பா ஆல் போர்டு பொறுத்தவரை வந்து நம்ம அஞ்சு நம்பர் கொடுத்துருக்கோம். உங்கள் போர்டு கெஸ்ஸிங்கில் இருந்தால் மட்டும் நீங்கள் ப்ளே பண்ணுங்கள், இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் பார்த்துக்கோங்க.
அதாவது அஞ்சு நம்பர் எதுக்காக கொடுத்துருக்கோன்னா, சப்போஸ் பார்த்தீங்கன்னா மூணு வெற்றி கிடைக்குங்கிற காரணத்துக்கு வேண்டிய வந்து ட்ரிபிள் வெற்றியாக கிடைக்கணும் நம்ம நண்பர்களுக்கு காரணத்துக்கு வேண்டி தான் நம்ம வந்து அஞ்சு நம்பர் கொடுத்துருக்கோம். மூணு ரெண்டு ஆறு அஞ்சு ஒம்பது உங்கள் போர்டு கெஸிங்கில் இருந்தால் மட்டும் நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். த்ரீ டி பொறுத்தவரை நூற்றி முப்பத்தி ரெண்டு, அறுநூற்றி ஐம்பத்தெட்டு, நானூற்றி இருபத்தி ஒன்று, ஐநூற்றி நாற்பத்தி நாலு, நானூற்றி அறுபத்தி எட்டு, ஜீரோ பதினெட்டு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று, எட்நூற்றி முப்பத்தி ஆறு. ஓகே நண்பா, நாளைக்கு நல்ல ஒரு வெற்றியோடு சந்திப்போம். வின்னிங் கண்டிப்பாக நம்ம இந்த வாரமே வந்து தட்டி தூக்கிடலாம் நண்பா. நன்றி, வணக்கம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.